விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன அறிவுரைகளை அல்லாஹ் தந்த பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்கிறீர்களோ அந்த பாக்கியங்களுக்காக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் என்று அல்லாஹ்ராண் செய்திகளை குறிப்பிடுகிறான் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற திருபுராணுடைய விரிவுரையாளர்கள் அல்லாஹுவினால் நமக்கு வழங்கப்பட்ட அடிப்படைகளில் ஆரோக்கியம் தான் என்று குறிப்பிடுகிறார் எல்லோருக்கும் அவசியமான ஒரு அடிப்படை ஆரோக்கியம் ஆரோக்கியம் வேண்டாம் என்று சொல்கிற அளவுக்கு யாரும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது அல்லாஹுவினால் நமக்கு தரப்படுகிற பெரிய அடிப்படை நபிகள் நாய்குல்லா செல்லும் சொன்னார்கள் உலகத்தில் நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு என்று சொல்லும் பொழுது அந்த வரிசையில் நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நோய் வருவதற்கு முன்னால் ஐந்து விஷயங்களை ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் சொன்னாங்க அந்த நமக்கு தெரியும் பாதுகாத்துக்கோங்க வாலிபத்தை பாதுகாத்துக்கங்க வாழ்க்கையை பாதுகாத்துக்கங்க வறுமைக்கு முன்னால அந்த செல்வத்தை தந்தா பாதுகாத்துக்கோங்க இப்படியே சொன்ன நபிகள் நாயகன் செல்லலாளி செல்லம் அந்த வரிசையில சொன்ன ஒரு வார்த்தை தான் நோய் தான் ஆரோக்கியத்தை பற்றி உணர்வீங்க அது நோய் வந்ததற்கு பின்னால தான் ஆரோக்கியம்னா என்னங்கிறத நீங்க விளங்குறீங்க வயோதிக காலகட்டத்தில் வந்தாதான் வாலிபத்தில் நம்ம உடல்கள் எப்படியெல்லாம் எல்லாம் ஆரோக்கியமா இருந்துச்சு என்பதை உணர்ந்தீங்க ஆனால் அது அந்தந்த காலகட்டத்தில் உணர்ந்து அது பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் என்று செல்லந்தாலே சொன்னார்கள் ஆரோக்கியத்தை அவங்க நம்ம தந்தான்னு சொன்னால் அந்த ஆரோக்கியத்தை முதல்ல பாதுகாக்கணும் இஸ்லாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை நிறைய சொல்லி தருகிறது அதற்கு அபோபக்தர் அணியெல்லாம் ஆணவு சொல்லுவார்கள் ஒரு மோமினுக்கு கொடுக்கப்படுகிற முதல் சொத்து ஈமான் ஈமானுக்கு பின்னால் ஒரு சொத்து ஒரு மோமினுக்கு கிடைக்குதுன்னு அது ஆரோக்கியம் தான் சொல்லுவாங்க அபோபக்தர் அணியெல்லாம் சொல்லுவாங்க ஈமான் எவ்வளோ ஆரோக்கியமானது அப்போ ஈமானுக்கு பின்னால் ஒரு மோமின் பெறுகிற பெரிய செல்வங்கிறது ஆசிரியத்தில் தான் ஆகியத்துக்கு நிகரான ஒரு சொத்தே கிடையாது அதனால தான் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் எந்த சஹாபி போய் செல்லல்லா அலி செல்லத்தில் கேட்டாலும் யாரை சொல்லலாம் அல்லாட்ட துவா செய்யணும் என முதல்ல கேட்கணும் என்று கேட்டா செல்ல அலி செல்ல ஆசியத்தை கேளுங்க ஆரோக்கியத்தை முதல்ல கேளுங்க நம்ம துவால கூட முதல்ல அல்லாஹுவ புகழணும் பின்பு செலவாத்து சொல்லணும் மூணாவது அல்லாட்ட மகசிரத் பாவம் பண்ணி தேடணும் இது மூணுமே அடிப்படை துவாமியினுடைய அடிப்படை அதுக்கு பின்னால நமக்காக நம்ம குடும்பத்துக்காக முதல்ல நம்ம கேட்கணும்னு நினச்சோன்னா அது ஆரோக்கியத்தை தான் கேட்கணும் ஆரோக்கியத்தை தான் கேட்கணும் இந்த ஆரோக்கியத்தையும் தான் மனுஷன் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம் அது அடிப்படையது நவிகை நாயகன் சனந்தா அரேஷன் ஒரு தடவை சொன்னாங்க அது வா உலா உரது பைனு அதான் இவள் வாங்குக்கும் யகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படுகிற துவா அல்லாஹ் தட்ட மாட்டான் மறுக்க மாட்டான் கண்டிப்பாக அல்லாஹ் கபூல் செய்வான் அப்படின்னு சொன்னாங்க பாங்குக்கும் இக்காமத்துக்கும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அப்படி தான் மதுரை போக பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது மற்ற நேரங்களில் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நேரங்கள் ஒவ்வொரு பள்ளி வாசலை பொறுத்தது இருபது நிமிஷம் இருக்குது ஒவ்வொரு வக்த பொறுத்தது அரை மணி நேரம் கொடுக்கப்படுது முக்கால் மணி நேரம் கொடுக்கப்படுது சிறந்தாலே சொன்னாங்க பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடப்பட்ட நேரங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம் வந்து துவா கபூலாக நேரம் தான்

ஒரு விஷயம் நமக்கு கட்டாயமான ஒண்ணும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்குமானால் அந்த சந்தர்ப்பத்தை நீங்க ஆசியத்துக்கு கேளுங்க தெரியும் பெருமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் இடையில துவா கபூலாகிறதுக்காக ஆகிறதுக்காக எழுபது ஆயிரம் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க உங்க துவாவுக்கு ஆமின்னு சொல்றாங்க எல்லாம் சொல்லப்பட்ட இடம் அது ருக்குன யமானிக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் எல்லா ஆட்சிகளும் அப்படியே தவாசிக்கிட்டே வரும்போது அந்த இடத்துல நிறுத்திட்டு என்ன ஓதுவாங்க ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஒஃபில் ஆசிரத்தி ஹசன் ஹசனானா என்ன இந்த எல்லா துவாலையும் நம்ம ரப்பனா ஆத்தினா ரொம்ப முக்கியமான துவா யாருலாம் துன்யாவில் எனக்கு ஹசனத்தை கொடு நன்மையை கொடுங்கிறதுக்கு ஹசனத்துனா என்ன துன்யாவில் ஆரோக்கியத்தை கொடுந்தா இருக்கும் ஆரோக்கியங்கிறது துன்யா மட்டுமல்ல ஆசிரத்திலையும் உண்டு ஆசிரத்திலையும் உண்டு கபுரிலையும் ஆரோக்கியம் உண்டு நம்ம மூத்தா போன ஜனாசா தொழுகையில மூத்தா போனவங்களுக்காக துவா செய்யற அல்லாஹ் மகுசுல்லு வரஹமு மூத்தா போனவங்களுக்கு எப்படி துவா செய்யணும் மூத்தா போனவங்களுடைய துவா உடைய தொழுகையில ஓதப்படுற ஜனாசா

இப்போ அதனால் நிகழ்நாயக்கன் சல்ல ராயசன் என்ன சொல்ல உங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்குமானால் துவா கபூராக்கிற நேரமாக இருக்குமானால் துவா கபூராக்கிற இடமாக இருக்குமானால் அல்லது துவாவுக்காக நீங்கள் கையெழுத்துவீர்களேயானால் முதலில் ஆரோக்கியத்தை கேளுங்க ஆஃபியத்தை கேளுங்க அதுக்கு நிகரான பாக்கியம் ஒன்றும் இல்லைன்னாங்க ஆஃபியத் ஆரோக்கியம் அல்லாதால் நீங்கள் உணரப்படுது ஆரோக்கியத்தினுடைய மதிப்பு மனுஷன் எப்போ உணர்கிறான் எனக்கு இழக்கிற பொழுது அது பலகீனமாகிற பொழுது எல்லாம் சரியா நடந்துக்கிட்டு இருக்கும்போது போது நம்ம விளங்குறது இல்லை செல்லல்லா அலை மாதிரி மக்கள் வந்து ஒரு விஷயத்துல காலம் தாழ்த்து தான் உணர்னாங்க அதுல ஒன்னும் அசகத்துனாங்க ஆரோக்கியம்னா அது இருக்கிற பொழுது அதை மதிப்பு உணர்றது இல்லை அது இருக்கிற பொழுது அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத உணர்றது இல்லை ஆரோக்கியம்ங்கிறது பாதுகாக்கப்படணும் எதன் மூலமா பாதுகாக்கப்படணும் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுவதற்கு முதல்ல ரெண்டு விஷயத்தை மார்க்கம் சொல்லுது இதுதான் ஆரோக்கியத்தினுடைய அடிப்படை ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு மார்க்கம் சொல்லுகிற முதல்ல உணவு இரண்டாவது தூக்கம் ஆரோக்கியம் அடிப்படையாக கெட்டு போறது இந்த ரெண்டு விஷயத்துல நபிகள் நாயக் செல்லா பழைய செல்ல இந்த ரெண்டு சஹாபிகள்ல அதற்கு அப்துல்லா அம்ரிபுல் ஆசிரியர்களாகவும் ஒரு சஹாபி செல்லல்லா அலேசல் அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க அவர் இளைஞர் அவர் இளைஞர் நல்ல துடிப்புள்ள இளைஞர் ஒரு வணக்கசாலியான இளைஞர் ஒரு நாளைக்கு ஒரு குரான் முடிப்பாரு ராத்திரி பூர நின்று தொழுகிற வேலை பகல் பூர நோம்பு வைக்கிற ஒரு நாள் கூட விட மாட்டாரு முப்பது நாளும் நோம்பு வைப்பாரு தொழுகுவாரு ராத்திரி அவரை கூப்பிட்டாங்க அலம் முகுபர் நான் கேள்விப்பட்டது உண்மையான்னு கேட்டாங்க அந்த இளைஞர் அவர் ஒண்ணு தப்பு செய்யல இப்படி ஒரு இளைஞரை பார்க்கறது ரொம்ப அபூர்வம் ஒரு நாளைக்கு ஒரு குரான் முடிச்சிட்டு இருக்கிறாரு

ஆரோக்கியத்தை எதனால கெட்டு போகுமோ அது வணக்கமாகவே இருந்தாலும் தான் செல்லம் தடுக்கிறான் ஆரோக்கியம் வணக்கத்தினால கெட்டு போனா கூட அவர் ஒன்றும் தப்பு செய்யல பகல்ல பூர நோன்பு வைக்கிறாரு அப்ப செய்ய கூடாது நோம்பு மாசத்துல மூணு நாள் என்ன வச்சுக்கோங்க தினமெல்லாம் நோம்பு வைக்க கூடாது மாசத்துல மூணு நாள் வச்சுக்கோங்க முப்பது நாள் இருக்கு இல்லையா

இரவுல ஃபுல்ல நின்று தொழுகிறது அது செய்யாதீங்க நாங்க தூங்கவும் செய்யணும் தொழுகவும் செய்யணும் இரவு மூணா பிரிங்க இரவை மூன்றா பிரிங்க ஒரு பத்து மணில பன்னிரெண்டு ரெண்டு நாலு மூணு பகுதியாக பிரித்து கடைசி பகுதியை தொழுகைக்கு எடுத்துக்கங்க தகஞ்ச தொழுகிறதுக்கு மூணுல ரெண்டு பகுதி தூக்கம் இருக்கணும் மூணுல ஒரு பகுதி தொழுகைக்கு இருக்கணும் எவ்வளவு அழகாக வகுப்பு கொடுக்கிறாருக்கு செல்ல செல்லம் ஆரோக்கியம் கெட்டு போயிடக்கூடாதே தூக்கத்தினால ஆரோக்கியம் போயிடும் தூக்கம் ரொம்ப முக்கியம் தூக்கத்தை ஒரு மனுஷன் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக என்னென்ன காரணத்தினு எல்லாம் இன்னைக்கு மன ரீதியா பாதிக்கப்பட்டவங்க மென்டலி பாதிக்கப்பட்டவங்க இன்னைக்கு உளவியல் நோயாளியாக இருக்கிறவங்க இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் தூக்கத்தை தொலைத்ததை விட விளைவு கொடுங்க குரான் அல்லாஹ் ஆலாவது அண்ணன் நௌமுக்கும் சுபாத்தா இரவு தூக்கம் என்பது உங்களுடைய உடலுக்கு நான் ஆரோக்கியமாக நாம் தந்திருக்கோங்கிற என்ன என்னதான் பகலில் தூங்கினாலும் இரவனுடைய தூக்கத்தை அது ஈடு செய்யாது இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் இரவு நேரத்தை எப்படியெல்லாம் கழிக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே பத்து பேர் உட்காந்து நடுராத்திரியில் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் உட்காந்து ஏதோ ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவர்கள் தூக்கத்தை தொலைக்கிறார்கள் வேலை காரணத்தை வைத்து தூக்கத்தை தொலைக்கிறார்கள் அதனுடைய விளைவுகளும் பாதிப்புகளும் சாதாரண விஷயம் அல்ல வணக்கத்திற்காக கூட இரவு தூக்கத்தை இழக்கக்கூடாதுங்கிறாங்க கூடாதுங்கிறாங்க செல்லந்தாசல்ல வணக்கமாகவே இருந்தாலும் கூட இரவு தூக்கத்தை இழக்கக்கூடாது கூடாது பகல் நோம்பு செல்லந்தா சொன்னாங்க திறமையெல்லாம் நோன்பு வைக்கக்கூடாது ஒரு நாள் நோம்பு வைக்க ஒரு நாள் நோம்பு விட்டுருக்காங்க இதுதான் தாவூது நபி வச்ச நோம்பு தாவூதலை வச்ச நோம்பு என்னன்னா ஒரு நாள் நோம்பு வைப்பாங்க ஒரு நாள் விட்டுருவாங்க கண்டினியூட்டி இல்ல நோம்பு வைக்க கூடாதுன்னா செல்லாம் என்ற பெயரில் கூட ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் உடலை வருத்திக்கிறது உடலை கஷ்டப்படுத்திக்கிறது ஆரோக்கியத்துக்கு இடைவு ஏற்படுத்துறது ஆரோக்கியம் அதை விட பெரிய சொந்த சொன்னாங்க இம்மலி கசதி

அவன் அந்த கையில வச்சு அவங்க கட்டிக்கிடுவாங்களா கீழே ஊற்றிடக்கூடாதுங்கிறதான் ஹெல்சல் அடிச்சன்னாங்க இப்படி செய்யாதீங்க உற்சாகமாக உடல் சோர்வில்லாம இருக்கும் போது ஃபல்லி சொல்லி அல்லா சுறுசுறுப்பா இருக்கும் போது சொல்லுங்க தூக்கம் வந்துச்சு இதா ரக்கத்தை ஃபல்லி அப்போ உட்காந்துருக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தூக்கத்தை களைச்சிக்கிட்டு அப்படி தொழுகணும் அவசியம் இல்லையே தூக்கம் ஆரோக்கியம் உணவு ஆரோக்கியம்

நபிகள் நாயகம் செல்லாடி செல்லும் சொல்லி தருகிற அற்புதமான வழிகாட்டுதல் ஆரோக்கியத்தை உரிய காலத்தில் பாதுகாக்கணும் நோய் வரதுக்கு முன்னால் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கங்க அந்த ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் உங்களை சுத்தி எத்தனையோ பேர்கள் பாருங்க நம்மகிட்ட இருக்கு ஆரோக்கியம் அவர்கிட்ட இல்லை அந்த நமக்கு தந்திருக்கிறான் எப்படி பாதுகாக்கணும் ஆரோ ரஷீத் உலகத்தினுடைய தொண்ணூறு சதவீதம் ஆட்சியை நடத்திய ஆரோ ரஷீத் பாதுஷா அவருடைய ரைட் ஹேண்ட் யாருன்னா ஒரு கிறிஸ்தவ மருத்துவர் எப்பவுமே கிறிஸ்தவ மருத்துவர் ஒருத்தர எப்போவுமே கூட வச்சிருப்பாராம் அன்னைக்கு மருத்துவத்துறையில் கிறிஸ்தவர்கள் பெரிய அளவில் இருந்தாங்க இன்றைக்கும் தான் கிட்டத்தட்ட அப்படி இருக்கிற பொழுது அந்த மருத்துவர் ஒரு நாள் அவர் கேட்டார் ஒரு இமாம்ட கேட்கிறாரு அந்த ஆருமசேரி பாதுஷாவுடைய சபையில் இருந்த ஒரு இமாம்ட கேட்கிறாரு என்ன கேட்கிறாருன்னு சொன்னா உங்க நபியோ குரானோ ஆரோக்கியத்தை பற்றி பேசியிருக்கிறா அப்படின்னு கேட்டார் அவர் சொன்னாரு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எங்களுடைய குரான் ஒரு வசனத்தில் அல்ல அரை வசனத்தில் சொல்லிவிட்டது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எங்க நம்பி செல்லாறை செல்ல ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டாங்க உலகத்துல நீங்க எங்கெல்லாம் போய் ஆரோக்கியம் போய் தேடிட்டு வரீங்களோ அந்த ஆரோக்கியத்தை இவ்வளவு சுருக்கமாக சொன்ன ஒரு குரான் வார்த்தையோ ஒரு தலைவர்களுடைய வார்த்தையோ நீங்க எங்கேயும் போய் எடுக்க முடியாது குருகானில் அழகாக அல்லா சொன்னா அற அரயில சொன்னால் ஒரு ஆயத்து கூட கிடையாது குழு வஷரபு ஒலா துசிரிஃபு சாப்பிடுங்க குடிங்க எல்லை மீற வேண்டாம் அல்லாவோடைய இந்த வார்த்தை சாப்பிடுங்க குடிங்க எல்லை மீற வேண்டாம் எல்லத்திலையுமே அளவு கிடக்கிற பொழுதுதான் பிரச்சனை சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை எதை ஹலாலோ சாப்பிடுங்க எதை ஹனாலோ குடிங்க ஆனால் துசிரிஃபு இப்படி சொல்லிட்டு இந்த ஆயத்திற்கு விளக்கம் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் சொன்ன ஒரு லைன் அவர் கோட் பண்ணி காட்டினாரு அல் மெகதத்து பைத்துத்தா கொடல் இருக்கிற இறப்பை இறப்பை தான் நோயினுடைய அடிப்படை உருவாகிற வீடு இது சொன்னது செல்லல்லா அலி நோய் எங்கே உருவாகுது நோய் உடம்புல உருவாகிற இடம் இறப்பை எல்லா நோயும் அங்கே இருந்து ஆரம்பிக்கும் இந்த சாப்பிட்ற சாப்பாடு முதல்ல இறப்பைக்குள்ள தான் போகுது இறப்பைக்குள்ள போய் எந்த மாதிரியான உணவை சாப்பிட்றோம் அது டைஜஸ்ட் ஆகுதா இல்லையா அதனுடைய விளை அப்போ நோயினுடைய துவக்கங்கிறது வைத்து அல்மிகான் தான் இறப்பை தான் அல்ஹி தவா பத்தியமாக இருப்பது தான் மருந்திலேயே சிறந்த மருந்து நான் நீங்கள் எந்த மருந்து தேடினாலும் பத்தியம்னா என்ன எது தேவையோ எவ்வளவு தேவையோ எந்த நேரம் தேவையோ அதை எடுக்கிறதுக்கு பெயர் பத்தியம் உணவு விஷயத்துல இந்த கவனம் இருந்தால் போதும் விஷயத்துல நிறைய மருத்துவர்களோடு வச்சு ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சு ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு அந்த விவாதத்துல கருப்பொருள் என்ன தெரியுமா வித்தியாசமானதுங்க அந்த விவாதத்தினுடைய கருப்பொருள் நோய் இல்லாத மருந்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார் ஆத்மசீர் பாதுஷா அது என்ன நோய் இல்லாத மருந்து உலகத்தில் என்ன மருந்து சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு அப்படிதானே அந்த மருந்துக்கு ஒரு மருந்து சாப்பிடணும் நீங்க சுகரா இருந்தாலும் பிபியா இருந்தாலும் இன்னைக்கு உள்ள அலோபதியில இருந்து பல மெடிசனுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய்க்காக இன்னைக்கு தொடர்ந்து மெடிசன் எடுத்தீங்கன்னா இந்த மெடிசனுக்காக இன்னொரு மெடிசன் சாப்பிடணும் இன்னைக்கு சிஸ்டம் அப்படிதான்

கருகாண்டார் இன்னொருத்தர் பாலான்றார் இன்னொருத்தர் சுடுதல்லி அப்படின்னாரு அவர் மருத்துவராக அதுனா அன்னைக்கு இருந்த மருத்துவர்கள் வந்து ரோமானி இருந்தாங்க சூடானி இருந்தாங்க அன்னைக்கு இல்லை மருத்துவர்கள்ல வாசி இருந்தாங்க அவங்கவுங்க நம்ம நாட்டுக்கு பெருசாக சொல்லப்படுற மருந்தை விலையிறேன்னு சொன்னாங்க ஆனால் இதெல்லாம் அந்த விவாதத்திலேயே அதுக்கான பதிலும் சொல்லப்படுச்சு இல்லை இது வரைக்கும் சைடு எஃபெக்ட் ஆகும் இது ஓவராக போச்சுன்னா இந்த சைடு எஃபெக்ட் ஆகும் இது அதிகமான சைடு எஃபெக்டே போச்சு கடைசியாக ஒரு மருத்துவர் சொன்னார் அதுதான் அந்த சபையினுடைய அக்செப்ட் பண்ண முடிச்சு சொன்னாங்க செல்லாலை செல்லம் சொன்ன ஒரு மருந்து தான் அது சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து என்னன்னு கேட்டாங்க பசித்த பின் சாப்பிடுவது பசி இருக்கும்போதே உணவை நிறுத்தி கொள்வது பசிச்ச பின்னால சாப்பிடுறது பசி அடங்கிறதுக்கு முன்னால உணவு நிப்பாட்டுறது இதுதான் இந்த மருந்துக்கு நிகரான மருந்தே இல்லை என்று ஆரம்பசீனுடைய பாதுஷாவுடைய சபையிலே சொன்ன பொழுது அல்லாஹ் அக்பர் அந்த கருத்துதான் சரி என்று யாரால் பதில் சொல்ல முடியாத கருத்து ஆக முன்வைக்கப்பட்டது எனவே இன்றைக்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது அல்லாஹுவினால் நமக்கு தரப்பட்ட இந்த ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுறதுல உணவும் சரியான நேரத்தில் சரியான அளவில் அது எவ்வளவு தூரம் என்ன செய்யப்படணும் அபிகள் நாயகம் சன்னல்லா அலிசல்லத்தினுடைய உணவுடைய விஷயத்தில் சொன்ன மூன்று பங்காக ஆக்கி கொள்ளுங்கள் தண்ணீருக்காக உணவுக்காக காலியாக உணவுடைய முறைகளை செல்லலாடு சொல்லிக் கொடுத்தாங்க இல்லையா சாப்பிடும்போது தண்ணீர் குடிப்பது கூட ஹதீசில் தடை செய்யப்பட்டிருக்கு சாப்பிட்டு இருக்கும் தண்ணி குடிக்கிற அந்த முறைகள் கூட ஹதீசில் என்ன அல்லாவு தால இயற்கையாகவே மனுஷனுக்கு வச்சிருக்கிற இந்த டைஜஷனுடைய இதில் ஏற்படுற ஒரு ஒரு வகையான அமிலம் அந்த அமிலம் அது அப்படியே இவர் தண்ணீர் குடிக்கிற பொழுது அப்படியே கலத்தி நேரடியாக அந்த உணவை செரிமானமாக்க வேண்டிய அந்த அமிலத்தை தண்ணீர் குடிச்சு அப்படியே குடலுக்கு அனுப்புறதுனால குடல் கூட சொல்லி இந்த அழகாக சொன்னார்கள் எப்படியெல்லாம் கைகளில் அது அந்த உணவை இயற்கையாக அதனால சாப்பிட்டு விரல்களை விரல்களை

அல்லாட்ட நம்ம அல்லாஹினால் நம்ம பெற்று இருக்கிற பெரிய பாக்கியம் ஆரோக்கியம் அதை உணர்றது ஆரோக்கியத்தை எப்போ உணர்றோம் அதை இழக்கிற பொழுது உணர்கிறோம் ஆனால் அதுக்கு பின்னால மறுபடியும் மாறியும் ஒரு கொரோனாவுடைய காலம் வந்துச்சு நான் அடிக்கடி சொல்றது ஒரு கொரோனாவுடைய காலம் ஆக்சிஜனுக்கு மனுஷன் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாங்க மூச்சு எடுக்க முடியாமல் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்க ஒரு ஒரு பெரிய ஆக்சிஜன் ஏற்படுச்சு நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்ட உடனே ஆக்சிஜன் கிடைக்காம மக்கள் வெண்டிலேட்டரை பயன்படுத்தினாங்க வெண்டிலேட்டருக்காக அழைச்சா லட்சக்கணக்கான செலவழிக்கிறதுக்கு தயாரா இருந்தா அந்த கொரோனாவுடைய காலங்களில் கொஞ்சம் கண்ணுக்கு முன்னால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் வெண்டிலேட்டரில் இருந்தாலும் கூட கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன செய்யறது பதக்கத்தில் இருந்தால் அப்படியான ஒரு காலகட்டம் ஆக்சிஜன் எடுக்க முடியாமல் நம்ம கஷ்டப்பட்டோம் ஆக்சிஜனுக்காக கஷ்டப்பட்ட காலகட்டம் ஆனால் நம்ம யோசிக்கிறோம் ஒரு தாயினுடைய வயிற்றில் குழந்த கருவில் இருக்கிற பொழுது அது மூக்காலும் மூச்சு விடாது அந்த குழந்தை மூக்காலும் மூச்சு விடாது ஏன்னா மூக்கால மூச்சு விட்டுட்டுன்னா குழந்தை இறந்து போயிடும் வயிற்றுக்குள்ள அதனால எல்லாம் குழந்தைக்கு ஒரு லாக் போட்டு வைப்பாங்க குழந்தை என்ன செய்வாங்க அதனுடைய லங்ஸில் ஒரு லாக் இருக்கும் ஒரு சளி படுற மாதிரி ஹார்ட்டில் ஒரு லாக் இருக்கும் எல்லாம் ஒரு ஹார்ட்டையும் லங்ஸையும் ஒரு லாக் போட்டு வைப்பாங்க இருக்கும் அல்ல வேற வழியில் அல்ல அந்த குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு வேற ஒரு வழி அல்ல என்ன செய்யலாம் புத்திரத்தில் பயன்படும் குழந்தை பிறந்த உடனே டாக்டர்களும் பெற்றோர்களும் சுற்றி இருக்கிறவங்களும் முதல்ல அந்த குழந்தை விஷயத்துல என்ன எதிர்பார்ப்பாங்க குழந்தை அழுகணும் எதிர்பார்ப்பாங்க அப்படி தானே ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுகும் தான் டாக்டர்ல இருந்து எல்லாம் எதிர்பார்ப்பாங்க ஏன்னா அழுதால்தான் நல்ல அழுதால்தான் அந்த லாக் உடையும் ஹார்ட்டை சுற்றி இருக்கிற லாக்கு அதே மாதிரி லங்ஸை சுற்றி இருக்கிற லாக்கு அது உடையிறது எப்போ குழந்தை சத்தமாக அதுக்கு தான் அது மூக்கால் மூச்சு எடுக்க முடியும் அன்றைக்கு எடுக்கிற அந்த மூச்சு தான் ஒரு நாளைக்கு சுமார் இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி மூன்றாயிரம் வரைக்கும் ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு ஆக்சிஜன் ஒரு ஆள் மூச்சு எடுக்கிறார் நம்ம மூச்சு எடுக்கிறோம் ஒரு நாளைக்கு எத்தனை இருபதாயிரம்

ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது சயின்டிபிக் நிரூபிக்கப்பட்ட உண்மை அது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான லிட்டர் ரத்தம் அது உள்ள போய்ட்டு அதுல இருக்கிற ஆக்சிஜனால சுத்தம் செய்யப்படுது அந்த பிளட்டை சுத்தம் செய்யறதுக்கு அந்த ஆக்சிஜன்ல ஒரு ஒரு இதை வச்சிருக்கிறான் அல்ல லங்ஸ்ல லங்ஸ்ல இருக்கிற ஒரு ஆக்சிஜனால அந்த பிளட்டு சுத்தம் செய்யப்படுது உள்ள இவ்வளவு வேலைகள் நடக்குது ஒரு லங்ஸுக்குள்ள நடக்கிற வேலைகள் அவ்வளவு இருப்பார் அந்த நியமத்தை நாம விளங்கினாலே அல்ல கண்ணியமிக்கும் மேலான பெருமக்களை அந்த ஆக்சிஜனை எல்லா காற்றின் வழியாக சூரியன் வழியாக மின்சாரம் பவருக்கு நம்ம எப்படி பில்லு வருதோ அதே மாதிரி ஆக்சிஜனுக்கும் பில்லு வந்துச்சுன்னு வைங்க கொடுக்க முடியுமா கேஸுக்கு கொடுக்குறோம் அதே மாதிரி வீட்டில் உள்ள பவருக்கு கொடுக்குறோம் மின்சாரத்துக்கு கொடுக்குறோம் ஆக்சிஜனுக்கு எல்லாவுங்க கால போய் பில்லை போட்டானு வைங்க லா போட் நியமத்துக்களை நம்ம அனுபவிக்கிறோம் பொதுமக்களை நபி முகமது சல்லா அலிஸ்லம் சொன்ன மாதிரி அல்லாஹ்கிட்ட இந்த துவா கேளுங்கன்னு நாங்கள் ஆரோக்கியத்துக்காக கேட்கிற போது அல்லாஹ் இன்னியா சலுங்கள் ஆஃபியா யா அல்லா ஆரோக்கியத்தை கொடு ஓ தவாமல் ஆஃபியா நிரந்தரமான ஆரோக்கியத்தை கொடு ஓ தவாமல் ஆஃபியா முழுமையான ஆரோக்கியத்தை கொடு ஓஹுசுனல் ஆஃபியா அழகான ஆரோக்கியத்தை கொடு ஒஷ்குரல் ஆஃபியா அந்த ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுகிற பாக்கியத்தை கொடு என்று முகமது சல்லா அலிஸ் கேட்ட அந்த துவா எப்பொழுதும் நம்மளுடைய துவாக்களை இடம்பெறணும் அல்லா திசைவானாக இருக்கிற